தியாகச்செம்மல் ஜி கே எம் அவர்களையும் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய மகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் கல்வி சேவை பல்வேறு பணிகள், சமூக பணிகள், இந்த ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவராகவும் பல்வேறு பணிகளை பணியாற்றி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய ட்ரிபிள் எஸ் சக்திவேல் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் எங்களுடைய கட்சியினுடைய மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய சாந்தமூர்த்தி மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நல்லம்பள்ளி ஒன்றிய குழு தலைவர் முன்னாள் மரியாதைக்குரிய மகேஸ்வரி பெரியசாமி, அதேபோல் ஆசிரியராக பணியாற்றி கொண்டு பல்வேறு சமூக அமைப்புகளும் மாணவர் நலனில் முழுமையாக அக்கறை கொண்ட மரியாதைக்குரிய கூத்தப்பாடி பழனி ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை முழுமையாக ஒருங்கிணைத்துக் கொண்டு எனக்கும் பாடத்தை சொல்லிக் கொடுத்த குருவாக இயங்கியிருக்கும் மரியாதைக்குரிய இளங்கோ அண்ணா ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்கள், அனைத்து பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆதி பவுண்டேஷன் இதை பற்றி நம்ம ஆதி ஆதி மூலம் என்கிற ஆதி பேசினார். உண்மையிலேயே மனதார, ஏன்னா அவருடைய செயல் நிகழ்ச்சிகளை பூரா நான் நேரடியாக பார்த்தவன் என்ற முறையில் மனதார பாராட்டுகிறேன். அவர் பணி தொடர வேண்டும், அதில் எந்தவித குறுக்கீடும் வராமல் இருப்பதற்காக தான் ஒரு ஆதி பவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சுட்டா பிரச்சனை இல்லை, அந்த இதை ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் அவருடைய பணி அந்த நமது இளங்கோணன் சொன்ன மாதிரி ஐந்து குறிக்கோள், ஐந்து குறிக்கோளை குறிக்கோளைகளையும் ஆதி மீண்டும் மீண்டும் படித்து கொண்டே இருக்க வேண்டும். படித்து மண்டையில் ஏற்றிக்கணும். அப்போ தான் அந்த ஐந்து குறிக்கோளை நிறைவேற்ற முடியும். அந்த அடிப்படையில் நல்ல அந்த சமுதாய பணி இதுதான் முக்கியமானது. அந்த முக்கியமான பணிகள் ஐந்தை தேர்ந்தெடுத்து ஒரு கொள்கையாக ஏற்று இந்த பவுண்டேஷன் ஆரம்பிக்கப்படுகிறது. அதில் முழுமையாக கவனம் செலுத்தி இந்த மாவட்டத்திற்கும் இந்த மக்களுக்கும் பணியாற்ற உங்கள் சார்பாக உங்கள் நானும் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அவருக்கு இந்த பணிகள் செய்வதற்கு எல்லா வகையிலும் நானும் துணையாக துணை நிற்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்தவர்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும். ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் ஒரு தன் தொண்டு நிறுவனம், ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நடத்தி கொண்டவர்கள் தான் இங்கே எல்லாருமே. ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகளும் தெரியும். குறிப்பாக இப்போ சங்கர் இருக்கிறார்.
மஞ்சள் சட்டை போட்டு பணியின் மரம் சங்கர், அவர் ஒரு ஆசிரியர். அவர் பசுமை உண்மையாக மனசில் ஏற்று பசுமையாக இருக்கின்றது தான் பல்வேறு கொஞ்ச நெஞ்ச போராட்டங்கள் பல்வேறு வகையில் பாடுபட்டு கொண்டார் இன்றும். ஏன்னா ஆசிரியர் பணி வேலைக்கு போயிட்டு ஒன்றாந்தேதி சம்பளம் வந்து ஜாலியாக சாப்பிட்டு அது பணத்தை வட்டி கொடுத்து சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர் ஒரு பசுமை முதன்மை விருதுன்னு வாங்குறதுக்கு அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை அவர் பேங்க்கில் போடல. அந்த ஒரு லட்சத்தை பணத்தை வாங்கி அவர் எந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல் சொல்லி கொடுத்தாரோ அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டார். ஏற்கனவே பணிபுரிஞ்ச பள்ளி இந்த பரிசு அந்த முதன்மை விருது வாங்குறதுக்கு எந்த பள்ளி உதவி செஞ்சு அந்த பள்ளிக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தார். அது போன்றும் இல்லாமல் தொடர்ந்து இந்த பசுமை மரக்கன்றுகளை நட்டு பாதுகாத்து வரும் தமிழகத்தை சேர்ந்த அனைவருக்கும் விருது வழங்கினார். இது போன்ற தொடர் சேவைகள் இருக்கிறது. உண்மையிலேயே மனதார பாராட்டும். அதை போல ஒவ்வொருத்தரும் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஒரு மாற்றுத்திறனாளி பொதுப்பணித்துறையில் இருக்கிறாரு. உதாரணத்தை சொல்றேன். அவர் தினந்தோறும் மருத்துவமனை முன்பாடி இருக்கிற அந்த ஏழை அந்த பேஷண்ட்டுக்கு அடிஷனலுக்கு தினந்தோறும் அந்த உணவு வழங்கினார். யாருக்காவது தெரியுமா? உண்மையிலேயே மனதார பாராட்டுகின்றார் அவரை. இது மாதிரி இங்கே இருக்கிற நிறைய தொண்டு நிறுவன சார்ந்து இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் சொல்ல நிறைய நேரமாகும். அதனால் இவர்களை போன்ற பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காகவும் இந்த மாவட்டம் முன்னேறுவதற்காகவும் பாடுபட்டு பல்வேறு வகையில் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அதனால் அனைவரையும் பாராட்டுகிறேன். உங்கள் பணி சிறக்க வேண்டும். அரசியல் பணி என்பது என்ன? அரசியல் என்பது என்ன? மக்களுக்கு பணியாற்றுவதுதான், வேறு எந்த வேலையும் இல்லை. அந்த அடிப்படையில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்கள் பணியாற்றும் அனைத்து தொண்டு நிறுவனங்களை சார்ந்த ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆதி பவுண்டேஷன் மேலும் மேலும் வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். ஆதி அவர்கள் ஐந்து குறிக்கோள்களை மண்டையில் ஏற்றி கொண்டு பணியாற்ற வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஏனென்றால் நமது மாணிக்கம் ஐயா இருக்கிறாரு. அவர் வயசு எண்பத்தஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன், எண்பத்தஞ்சு மேலே இருக்கும். எனக்கு நான் காலேஜ் படிக்கும்போது தெரியும், கல் தான் கண் தானம்னா கண் யாரும் கொடுக்க மாட்டாங்க. கண் தானத்தை கண் தானன்றதை இங்கே அறிமுகப்படுத்திய மாவட்டத்துக்கு மாணிக்கம் ஐயா தான். உண்மையிலேயே இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி நமது ஆதி அவர்கள் எங்கே நான் போனாலும் ஒரு நிகழ்ச்சி இது மாதிரி கலந்துக்கும் போது ஆதி அங்கே இருப்பார், செடி கொடுப்பார், ஏதோ ஒரு வேலை செய்வார். அதே மாதிரி யாராவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரத்தம் வேணும்னு நான் உடனே ஆதிக்கு ஃபோன் பண்ணுவேன். ஆதி உடனே ஏதாவது ஏற்பாடு பண்ணி ரத்தம் கொடுத்துருவார். தொடர்ந்து பணி செய்கிறார், எந்த வித மாற்றம் இல்லை. அதில் அதில் சின்ன மாற்றம் கூட இல்லை. தொடர்ந்து பணிகள் அந்த போன்ற பணிகள் செஞ்சு கொண்டு இருக்கிறார். அவர் பணி மேலும் மேலும் தொடர வேண்டும், வாழ்த்த வேண்டும். இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் மாவட்டத்திற்காகவும் பாடுபடும் ஆதி அவர்கள் ஒரு பவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மக்களுக்கு சேவையாற்ற நாம் அனைவரும் அவரை ஒத்துழைப்போம், பாராட்டுவோம், பாராட்டிக் கொண்டே இருப்போம். பணி தொடரட்டும், மாவட்டம் வளரட்டும். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பானதொரு வாழ்த்தை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இப்பொழுது தலைவர் அவர்கள் பேசி வெளியே செல்ல இருப்பதால் இந்த பவுண்டேஷனுக்காக பதிவு செய்த அத்தனை பத்திரங்களையும் இங்கே வெளியிட இருக்கிறார்கள். அதை வழங்குபவராக டீட் வெளியிடுவதற்காக தலைவர் ஜி கே மணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதை பெறுபவர் ஆதி மற்றும் பிரியா.